ஹாய் மடியார் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் ஸ்டைலில் வந்து மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒன் பை ஒன்னாக பாருங்கள், எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கிலோவுக்கு மட்டன் பிரியாணி எடுத்திருக்கேன். அதோட பொருட்கள் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எடுத்துக்கிறீங்களோ அது அதிகமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா குறைவாக எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ரெண்டு கிலோவுக்கு தேவையான வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு கிலோவுக்கு தேவையான தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு அதிகமாக குறைவாக எடுத்துக்கலாம். நான் வந்து எட்டு ப பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்புறமேட்டு புதினா எடுத்திருக்கேன். அது வந்து இலை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, பூ, பிரியாணி காய், அப்புறமேட்டு பூ, அடுத்தது பட்டை, அடுத்தது அவ்வளோதான். அப்புறமேட்டு தயிர், அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்களே அரைச்சி எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு வதக்கலாம், எல்லோரும் பார்க்கலாம். வாங்க பிரியாணி செய்கிற வரையும் வாங்க பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம வந்து அரிசி அளவு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஜீரக இந்த குண்டானில் வந்து நாங்கள் ஜீரக சம்பா அரிசி பண்ணியிருக்கோம். ஜீரக சம்பா அரிசி நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த ஜீரக சம்பா அரிசியில் நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஒரு கப் ஒரு குண்டான் நம்ம தண்ணி எடுத்துக்கணும்னா இதில் வந்து ரெண்டு மடங்கு நம்ம வந்து தண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். டே கரெக்டாக எடுக்கணும், இல்லைன்னா குழஞ்சி போயிடும். அதாவது அங்கே அடி பிடிச்சிரும், ஏதாவது ஆயிரும். வாங்க அப்புறமேட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு.
பிரிச்சு தானே போட சரியாக இருக்கும்.
இப்போ வந்து எண்ணெய் ஊற்றணும்.
எத்தனை பழம்? ரெண்டு பழம் போடலாம்ல? ஒரு பழம் முழுசாக போடணும்.
இப்போ வந்து நெய் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து எண்ணெயும் நெய்யும் காயணும், அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த தாளிக்கிறதுக்கு மாதிரி, அதெல்லாம் எடுத்து இப்போ கொட்டிடணும். கொட்டி இது நல்லா வறுக்கணும். எண்ணெயிலேயே நல்லா வாசம் வர வரையும் வறுக்கணும். கொஞ்சம் எட்டி இருந்துக்கோங்க, அப்போ தான் தெறிக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை கொட்டணும். வெங்காயத்தை கொட்டணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா ப்ரௌன் ஷேட் வர வரையும் வறுக்கணும். அப்போ தான் நல்லா நல்லாயிருக்கும், பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வதக்கினதுக்கப்புறம் பார்க்குறேன். வெங்காயம் பாலி பாயில் ஆச்சா பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மூடி வச்சு தான் நம்ம வந்து வெங்காயம் வந்து வதக்கணும். வ அப்பப்போக்கி எடுத்து வதக்கி விட்டுக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பார்த்துக்கிட்டிங்களா? இது மாதிரி நல்லா பொன்னிறமாக இருக்கணும். அப்போ தான் உங்கள் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பார்த்தீங்களா, இது மாதிரி தான் இருக்கணும். எண்ணெய் பிரியணும்.
எல்லாம் போடுறது உப்பு போட்டு
அப்பப்போக்கி திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன் போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு டீஸ்பூன் போடுறேன்.
ஏய், பழகி பேசு.
இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு பண்ணணும். அடுத்தபடியாக பச்சை பச்சை மிளகா, தக்காளி. பச்சை மிளகா முதல்ல போடணும். தக்காளி கிண்டி விடுவோம் நல்லா.
இப்போ எத்தனை வயசுல வந்துருக்கு?
இப்போ வந்து தக்காளி போடணும்.
தக்காளி போட்டு உப்பு போடணும், அப்போ தான் நல்லா வதங்கும் தக்காளி. வாங்க பார்க்கலாம்.
ஒன்றும் கேட்கலையே நீ.
உப்பு போடாதால தக்காளி சீக்கிரமாக வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? தக்காளி இருக்கிற இடமே தெரில பார்த்தீங்களா? இப்படிதான் நல்லா வதங்கணும் தக்காளி. அடுத்தபடியாக அடுத்தபடியாக புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி,
ம் போட்டு வதக்கு.
வாசம் வரும். அடுத்தபடியாக பிரியாணி மசாலா போடுறேன்.
அந்த பக்கத்து இறக்கி விட்றேன்.
நான் ரெண்டு கிலோவுக்கு ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அரிசி அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டுக்கோங்க, பிரியாணி மசாலா. அடுத்தபடியாக தனி மிளகாத்தூள்.
பிரியாணி மசாலா இருக்கா போட்டீங்களா எல்லாத்தையும்?
மசாலாவோட பச்சை வாடை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுத்தபடியாக குக்கரில் வேக வச்சு ரெண்டு கிலோ மட்டன் கறி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோக்கு எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ மட்டன் கறி எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த குக்கரும் எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கர் அளவுப்படி நீங்கள் எத்தனை விசில் எடுத்துக்கணும் அத்தனை விசில் எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு விசில் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவோட சேர்த்துக்கணும்.
ஆ.
நல்லா வதக்கிக்கணும் மசாலாவோட சேர்த்து மட்டனை. அடுத்தபடியாக தயிர் சேர்க்குறோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா நெல்லிக்காய் சைஸு ஒரு லெமன் எடுத்திருக்கோம், நல்லா சேர்த்துக்கோங்க. குக்கரில் மட்டன் வேக வச்சோம்ல அந்த தண்ணி சேர்த்துக்கணும். அப்புறமேட்டு இந்த அளவுக்கு ரெண்டு மடங்கு எடுக்க சொல்லியிருக்காங்களா, அந்த ரெண்டு மடங்குக்கு நம்ம வந்து குடிக்கிற தண்ணி எடுத்துக்குவோம் இன்னொரு மடங்கு. இப்போ நம்ம ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றி எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். அது வரை நம்ம வந்து மூடி வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். திறந்து பார்க்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இல்லை மசாலா வாசனை போகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி போடணும். அரிசி போடுறதுக்கு அப்புறமேட்டு சைடில் தான் கிண்டணும், நடுவில் கிண்டக்கூடாது. இப்படி சைடில் கிண்டி விடணும். இப்போ மூடி போட்டிருக்கேன், அப்போ தான் தண்ணி சுண்டி வரணும். இப்போ வந்து தண்ணிலாம் சுண்டி வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக லைட்டாக கலரி விட்டாச்சு. இப்போ வந்து புதினா அப்படி மேலாப்பில் தூவிடணும்.
இப்போ மேலாப்பில் நெய் ஊற்றணும். இப்போ நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ தம்மில் போட்டாச்சு பிரியாணியை. இருபது நிமிஷம் கழித்து பிரியாணி எடுத்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தம்லேருந்து எடுக்க போகிறோம். எடுத்துட்டோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளோட சுவையான மட்டன் பிரியாணி ரெடி பாருங்கள். குபு குமுன்னு வாசம் வருது. இல்லைங்க, நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன்.
சாம்பார் அப்படியே இருக்கு.
தெளி லேசா.
சின்ன குண்டா எடுத்து வாங்க, அது இது ஊற்றுறதுக்கு
ஒரு கரண்டி தான் இருக்கா?
இருக்கும் பாரு. ம் அப்படியே வச்சுக்கோ. காயெல்லாம் அள்ளி ம் ம் காயெல்லாம் அள்ளி போட்டுக்கோப்பா.
காய் எடுத்து வச்சேன், இரு. அதில் அடிச்சு அந்த மசாலா போட்டு.
இன்றைக்கி என் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி செஞ்சாச்சு. நீங்கள் சாப்பிட்டு சொல்கிறேன்.
நீ அங்கே போய் பாரு போ.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.